அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ilantha pazhathai பற்றி பார்க்கலாம். ilantha pazham வந்து பிடிக்காதவங்கனே கிடையாது, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் 80s 90s கிட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ilantha pazham சாப்பிடாம இருந்திருக்க மாட்டீங்க. இலந்த வடை வந்து இலந்த பொடி இதெல்லாம் வந்து ஆல் டைம் வந்து ஃபேவரட் எல்லாருக்குமே. ilantha pazham வந்து நம்ம குட்டியாக பார்த்துருக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பெரிய ilantha pazham, கொஞ்சம் அதுவும் ilantha pazham கலரில் சிகப்பாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து க்ரீன் ilantha pazham, பச்சை ilantha pazham. இதை சீமை ilantha pazhamனு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நார்மலாக இலந்த பழத்துலேருந்து மாவுச்சத்து ஜாஸ்தி, எலும்புகளை வந்து நல்லா வந்து வலுப்படுத்தும். அதே மாதிரி ஜீரண பிரச்சனைகளை வந்து சரி பண்ணும், செரிமான பிரச்சனையை சரி பண்ணும். ilantha pazham வந்து சாப்பிட்றதுனால நல்லா பசி எடுக்கும். இதை நம்ம கட் பண்ணிவிட்டு இதில் வந்து உப்பு, மிளகு தூள் இல்லைன்னா மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ilantha pazhathai வந்து மாடி தோட்டத்துலேயும் நம்ம வந்து வளர்க்கலாம். செடியாக வந்து நம்ம தொட்டியில் வச்சும் வளர்க்கலாம். இப்போ நிறைய நர்சரி ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடிகள் வந்து கிடைக்கிது. இதை வந்து வாங்கி வீட்டில் வளர்க்குறது ரொம்ப ஈஸி தான். இந்த பழம் வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணலாம். வீட்டில் வளர்த்தோன்னா கலரே வந்து க்ரீனாக தான் இருக்கும். இது இந்த சீசனில் வந்து கிடைக்குதுங்க. கிடைக்கிறப்ப வந்து கிடைக்கிற இடத்துல வந்து நம்ம வந்து வாங்கி வந்து யூஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.